இன்னைக்கு வந்து ரொம்ப வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி வந்து அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லை. அதோட போய் இப்போ தான் ஊசியை போட்டு கொண்டாந்து விட்டுருக்கேன் ஆளை. நம்ம தான் ஆட்டை பார்த்துக்கறேன் இன்னைக்கு.
அது கூட கொடுத்து போட்டாதான் அவர் எப்படி கட்டுற மாதிரி.
அப்படியே சாப்பிட்டுட்டு ஆட்டை பற்றிட்டு போக வேண்டியது. எங்கிட்டு போகிறோம்?
ஏடா மடக்கி மடக்கி அவனே வைக்குது.
ஐயா எங்கிட்டு ஆட்டை பற்றிட்டு போக? ஆடு எங்கிட்டு போவா?
ஆ
வடக்கு நாடி.
ஆமாம், தங்கிட்டு கிளச்சி இப்படி போட்டேன். அப்புறம் இப்போ என்ன சொன்ன நீ? அதுக்கு தானே மடக்கி விடு. போய் இந்த முந்திரி மரம் அங்கிட்டு கிடந்து அடிச்சு.
சரி, அதுக்குள்ளே தூங்குங்க கூட்டுக்குள்ளே.
அதான் வீட்டுக்குள்ள இருக்குதுடா.
ஆ ஆ அப்புறம் வந்து அப்படி காற்றோட தூங்குங்க.
ஆ இது நல்லா இருக்குடா தம்பி.
நல்லா உடம்பரத்துக்கு அடியில் நல்லா இருக்குங்க.
ஆ நல்லா வருது காற்று. இதில் ஊசியில் வச்சுருக்காரு.
ஊசி வச்சிருக்காரா?
ஆ என்னடா இதில் படுத்து கிடக்க நீ?
அதை அங்கிட்டு இது பண்ணிட்டு நம்ம வீட்டு கட்டில் இருந்தால் அந்த கட்டில் எடுத்து போட்டு தூங்குங்க.
அதை தான் தூக்கணும். கூட்டை தூக்கி அங்கிட்டு வை.
ஆ தூக்கி வச்சுட்டு அதை அப்படியே நிழல்ல எடுத்து போட்டு தூங்குங்க.
கூட்டம் அங்கிட்டு தூக்கு.
இங்கே அம்மா நிற்கிது இங்கே.
என்ன குலை கிடக்கா மெய்தோ.
ஆ கொலை வெட்டி கிடக்க அங்கே போய் மேயுது. அப்படியே அப்பாவுக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சு. தோசை இருக்குது, இந்தாங்க சாப்பிட்டுட்டு மாத்திரையை போடுங்க. தோசை இருக்குது. தோசை வாங்க போனேன்னா அவட ரொட்டி போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தா சுட சுட. அவட ஆசையாக இருந்துச்சு. அவட ரெண்டு ரொட்டி வாங்கிட்டு வந்தேன் எனக்கு. ம்
நீ தோப்பு குறையில ஏத்த போனடி.
ஆ
இந்த பூ இந்த தோப்பு குறையில ரெண்டு மணிக்கு வா, நான் சொல்லி விட்றேன்.
இங்கேயா? சரி சரி.
ரெண்டு மணிக்கு வந்தீங்கன்னா போட்டு வா. தோப்பு குறையில அடி. ஏன்னா பூட்டி போட்டுப்பாரு, சாவி வடக்கிட்டு இருக்கும். அதுக்குள்ள கேட்ட ஒழுங்கா படுத்துக்கணும். ஒரு பேச ஓலை கொத்து மாதிரி,
அது என்ன அப்படி இருக்குது தோசை?
ஓலை கொத்து மாதிரி.
இந்தாங்க சாப்பிடலாம். ஊற்றிட்டு சூடாக தான் இருக்குது. ஊற்றிட்டு
அதில் அப்புறங்க கட்டிடு.
ஏன் நான் தான் இந்த இப்போ சாப்பிட போகிறேன்ல.
அப்போ சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிட்டா தான் தேவை.
அது ஒழுங்காக வச்சுக்கோங்க, தாவில் ஓடுது.
நான் தான் அங்கிட்டு பிடிச்சிருக்கேனே.
இப்படி வச்சுக்கோங்க.
இதை புடி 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 புடி, இந்தா இதை புடி, போட்டுரு போகிற பொத்துன்னு. அது போதும் எனக்கு சாலனா.
அது சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டு இருங்க. நான் சாப்பிட்டுட்டு அப்படியே போய் ஆட்டை அப்படியே மெல்ல பற்றிட்டு போகிறேன். அப்படியே நமக்கு ரெண்டு ரொட்டி ரெண்டு வடை.
ஏன்டா அவருக்கு ரொட்டியா வாங்கி கொடுத்த?
நான் ரொட்டி வாங்கி கொடுத்தேன். எதையாக இருந்தாலும் பார்த்துட்டு பேசணும். ரொட்டி வாங்கி கொடுப்பேனா?
அதானே ரொட்டி மாதிரி தான் அவர் வச்சிருக்காரு.
எங்கே அது ரொட்டி? அது தோசை.
இந்தாப்பா
கஞ்சி அள்ளி போட்டு அவரை குடிக்க சொல்லாம நீரா தண்ணி கஞ்சியுமா?
கஞ்சி இறங்குமா இப்போ? இதை பிடிமா,
மாத்திரை வர்றதுக்கு தான்.
இல்லை ஊசி ஓட்டாத்தா என்ன?
என்ன வச்சுருக்காங்க?
போடாமே வருவோம்.
ஆ?
அது என்ன இருக்குது?
நீரா தண்ணி இருக்குது, குழம்பு இருக்குது, சோறு இருக்குது, என்ன இருக்குது?
நீரா தண்ணியாக குடிச்சாச்சு வாட்டர்.
ம்
அப்போ இன்னும் எங்கே நேரம் தண்ணி
குடிச்சு என்ன
ஊற்றுமா இதை சட் சாலம் ஊற்று. உனக்கு ஒரு வடை என்ன எடுத்துக்க. ஊற்று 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 ஊற்று.
என்ன தேங்காய் வந்துருக்கு.
தேங்காய் தான் மருமையும் கொடுத்தாப்புல. அவர் கொலை வெட்டி
ஆ
போதும் போதும்.
அங்கே நிற்கிறாராங்க.
அவர் தான் போகிறாரு.
ஆ
ஆ போகிறாரு தேங்காய் உரிச்சுக்கிட்டு.
என்னன்னு கே கேட்டு பாரு.
அவங்க காசை ஏதோ கொடுத்துருப்பா அவருக்கு, இந்த கொலையை வெட்டி போட சொல்லி காசு.
ஆ
அதோட அந்த கொலையை பூரா வெட்டி அவங்க ஆட்டுக்கு தின்றுக்கும் இருக்கு. அதோட அந்த ஆடு போ நம்ம ஆட்டை ப
அப்படியே இப்போ நீ என்ன சாப்பாடு கொண்டு வந்தியா?
சோறு சட்னி நிறையா போட்டு வந்தேன்.
ஆ,
அப்பா சோறு கொஞ்சம் தான் கொண்டா சொன்னாங்க. இப்போ என்ன செய்யணும்?
நான் அப்படியே சாப்பிட்டு ஆட்டை பார்த்துட்டு போகிறேன்.
ம் ம்
அப்பா இங்கே இருக்கட்டும்.
ம்
மதியானத்துக்கு அப்புறம்
தண்ணி தண்ணி.
ம்
சோப்புக்குள்ள பற்றி விட்டு
ம்
அப்படின்னா வரேன். வருமா அந்த ஆடு சோத்துக்கு?
ஆமாம்.
ஆ போ, சோத்தப்புறம் திண்டு போயிடும். சூச்சட்டில் உள்ளதை.
குழம்பு சோறும் நிறையா
ஏய் ஓடி போரு.
ஆடு போகுதா?
ஐயோ வருதுமா, சோறு திங்க விடாதுமா. நாய் மாதிரி மோப்படுத்துட்டு வருவார். சாப்பிட்டாச்சு. மாத்திரை இத்தனை மூணு மாத்திரை இருக்காப்பா?
ஆ இந்தா.
போடுங்க போடுங்க. என்ன ஒரு இதில் இதுனா ஏதாவது காய்ச்ச தலைவலினா கூட ஆடு கடந்து பட்டினியாக போயிடும் நமக்கு முடியாட்டாலும். போகிறேன்.
சரி ஓடு, அதான் ஆட்டக்கிட்ட விட்டுறாங்கட்டு.
சரி நான் போகிறேன்.
ஆடு நிற்கான வாரு கிட்ட அங்கிட்டு பாரு.
இந்தா நிற்கிது.
செருப்பு செருப்பு இந்த செருப்பு சட்டை போட்டு போறியா? இந்தா
வேணாம் வேணாம்.
போ. இந்த முந்திரி மரம் முந்திரி நம்ம கிட வச்சோம்ல அங்கிட்டு விடு, அதெல்லாம் செத்த அமரன் வெட்டியா நம்ம பஸ் ஸ்டாண்டு அந்த காலனி பக்கம் செத்த விட்டு அப்படியே வா.
ஆமாம்,
ரெண்டு மணி ஆயிடுச்சா? ரெண்டு மணிக்கு ஆச்சு.
கிரகத்துக்கு செருப்பு வேறு அந்த போச்சு இன்னைக்கு.
போடு.
வெறுங்காலில் தான் போய் ஆடு மேய்க்கணும். கம்பு எங்கன்னு தெரியலையே. கம்பு ஆ கம்பு எங்க?
பாரு.
எங்க இங்கே பாருங்க, ஒரு பாம்பு கிடக்கு. யாரோ அடிச்சு போட்டிருக்காங்க. என்ன பாம்புன்னு தெரியல. ஏய் திரும்புடா. சி என்ன பாம்புன்னு தெரியலையே. அது என்ன பாம்புன்னு தெரியல. அங்கிட்டு ஓரமாக கடை, ஆடு வர்ற இடம். அப்புறம் மிசு மிசிச்சா அது வேற விஷம். போ அங்கிட்டு. சி தோட்டி ஆடு அங்கே நிற்கிதுங்க. எங்கள் அம்மா மேய்ச்சி நிற்கிது ஆடு. இப்போ போய் நம்ம போய் பதவி ஏற்கணும். செங்கோலை வாங்கிட்டு நம்ம பதவி ஏற்க வேண்டியதுதான். சி ஓய், எங்கே பற்றி விட போற? அப்படியே கிடந்த அடிச்சு அப்படியே விட்டுட்டு அங்கிட்டு தோப்புக்குள்ளே பற்றி விடுவான். மாந்தோப்புக்குள்ள
காலைல செருப்பு இல்லாம வர செருப்பு வாங்கி போட்டு போட்டியடா.
செருப்பு அந்த வச்ச
அண்டு போனா வர செருப்பு வாங்கி அண்டு எத்தனை நாள் ஆச்சு? செருப்பு வந்து எத்தனை நாள் ஆச்சுடா? செருப்பு வந்து பத்து நாள் ஆச்சுடா.
எங்கே பத்து நாள் ஆச்சு?
ஆ ஆமா,
இந்த தானே வந்துச்சு. கூட கம்ப
இந்த
என்ன கம்பு இது?
இதுதான் ஆடு மேய்ச்சது. ஆடு என்ன வரவா என்ன?
நீயா?
ஆ
நான் இப்படியே அந்த அப்படியே போய் முந்திரி காடு இருக்குல்ல, அங்கிட்டு போய் பற்றி விட்டு அப்படி வரேன்.
ஆமா, காலையும் செருப்பு இல்லாம நிக்கிற.
தானே.
ஒரு மாத்திரை ஓட்டார என்ன?
ஆ இது பாருங்க, மழை வேஞ்சு இந்த குண்டு குழியில் உள்ள தண்ணியோட நிறைஞ்சிருச்சு. அப்படியே போனால் அந்த அங்கிட்டு ஒரு இது இருக்கும், முந்திரி காடு. இங்கே நல்லா இருக்கும் ஆடு எல்லாமே மேய்ச்ச இருக்கு அங்கிட்டு. அப்படியே அங்கிட்டு பற்றி விட்டு ஓப்போ அதுதான் கொஞ்சம் அம்மந்து மேயுது. கொக்கு எதுக்கு இப்போ கிட்ட ஆட்டுக்கிட்ட வருதுன்னா, அது ஆட்டு காதில் உண்ணி கிடக்கும், அதை பிடுங்க வராங்க எல்லாரும். நான் அப்படியே மனம் போன போக்கில் போயிட்டுருக்க ஆடு பூரா. இங்கே முன்னாடி ஓடி போய் மடக்கிறதும் காலில் செருப்பு இல்லை, முள்ளு காடாக கிடக்கு. ஓ, அதான் செருப்போட அருமை தெரியுது. பாருங்க, ஃபுல்லாக பிரண்டை செடி பூரா. துவைய அரைக்கலாம், நல்லா இருக்கும் துவைய அரைச்சோம்னா. எவ்வளோ படர்ந்து கிடக்குதுலா அப்படியே.
பூரா முன்னாடி தோப்பு கடை இருந்த இடம், அந்த இடம் ஃபுல்லாக அப்படியே அழிஞ்சு போச்சு. இந்த காடு தென்னை மரம் மட்டும் நிற்கிது. ஆடை காணும், ஒன்றுத்தையும் காணோம். அப்படியே அப்படியே எல்லாம் சேர்ந்து வாங்கடா டேய். போன கடை இருந்தாலும் பக்கத்தில் இளநீனா கிடக்குதுங்க. இங்கே பாருங்களேன், காய் கிடக்கு, அதுவும் கிடக்கு, ஒன்று ரெண்டு மரத்தில் கிடக்கு நல்லா. அழிஞ்சு போன கடை இருந்தாலும் பரவாயில்ல, தேங்காய் முளைக்குது. அப்படியா அப்படியா அப்படியா. ஆஹா, ஒரு படையே இங்கே நின்றுருக்காங்க. வேமா வா, ஆடு போயிருச்சு, எல்லாம் இங்கே வந்துருச்சு. இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கலாம்? வா வா. அப்படியே பாருங்களேன், எங்கிட்டு இந்த மண்ணுக்கு பனங்கிழங்கு அருமையாக வரும். அப்படியே அப்படியே இந்த நெட்டு ஃபுல்லாக பனங்கிழங்கு தான். பனைமரம் பக்கத்தில் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த நெட்டு அப்புறம் அந்த கும்மை அந்த ஓலையை ஓலை முள் எல்லாம் போட்டு மூடி வச்சுருக்காங்க. அது ஃபுல்லாக பனங்கிழங்கு தான். போட்டு அப்படியே விளைஞ்சோன்னே எப்படியும் பொங்கலுக்கு அப்புறம் தான் விளையும். பொங்கல் முடிஞ்சோன்னே விளைஞ்சோன்னே கொண்டு விற்றான்னா சரியான காசு. ஒரு கிழங்கு ரெண்டு ரூபா விற்கிது. அப்படியே நம்ம வாழ்வியல பெருக்கிக்கலாம். பணம் வந்து அங்கங்கனே கொட்டி கிடக்கு, நம்ம தான் அதை கண்டுக்கிறது இல்லை. அப்படியே ஜம்முன்னுக்கிட்டு ஆடு மேயுது. இன்னும் ஒன்றா வெயில் வெயில் காலத்தில் அடிக்கிற வெயிலுக்கும் மழை காலத்தில் அடிக்கிற வெயிலுக்கும் நல்லா வித்தியாசம் தெரியும். மழை காலத்தில் அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே வெயிலில் எம்புட்டு நேரம் உட்காந்தாலும் ஒன்றும் தெரியாது. மழை காலத்தில் ஆடு மேய்க்கிறது நல்லாயிருக்கும், அப்படியே இதமாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் என்னடா படிச்சுட்டு ஆட்டம் மேய்க்கிறான் அப்படின்னு. இந்த வாழ்க்கை தான் சொர்க்கம். என்னதான் ஓடி ஓடி இது பண்ணாலும் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை பிடிக்காத வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு பணம் காசு இல்லாட்டாலும் பிடிச்ச வாழ்க்கையை நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடலாம். சுற்றி ஒரு ஆள் இல்லை, நம்ம தான் இங்கே ஆடு மேய்க்கிறோம். எந்த ஒரு வண்டி சத்தம் இல்லை, எந்த ஒரு மனுஷங்களோட இறைச்சல் இல்லை, சண்டை சச்சரவு எதுவும் இல்லை. நிம்மதியான வாழ்க்கை.
எனக்குள்ளே நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா மேய்ஞ்சிருச்சுங்கனையே. நான் ஒன்றும் இல்லாத மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆனால் அந்த உடமரம் கருவ மரம் தூரில் நல்லா இப்போ புல்லு கிடக்கும். நல்லா மெங்கனக்குள்ளே ஒரு அரை மணி நேரம் நல்லா மேய்ஞ்சிருச்சு. அங்கிட்டு தோப்பு நாடி முந்திரி காடு நாடி கொண்டு போயிட்டு பார்ப்போம். அங்கிட்டு பாருங்கள் எப்படி முந்திரி முந்திரி காய் கிடக்கா என்னன்னு தெரில. முந்திரி பழம் ஆனால் கிடந்தா பார்ப்போம், அப்படி நிற்கலாம். போ போ போ, ஹை ஓடு ஓடு எல்லாம். இப்படி கத்துனா தான் படுத்து கிடக்கிற குட்டி எல்லாம் ஒடியாரும், ஆடு கத்துது அப்படின்னு நினச்சிட்டு. இந்த வருது பாருங்க பின்னாடி ஓடுதா குட்டியெல்லாம். போங்க போங்கடா போங்கடா எல்லாம் வாங்கடா, வா வா வா. அங்கிட்டு போகணும், முந்திரி காட்டுக்கு நாடி போனேன். பாருங்க கத்தவன் அந்த படுத்து கிடந்த குட்டி பூரா எந்திரிச்சு ஓடுது. கத்தாம போனோம்னா அவ்வளோதான். சிக்னலை கொடுத்தா தான் படுத்து கிடந்த பூரா எந்திரிப்பாங்க. போங்கடா போங்கடா. இன்னைக்கு உங்கள் ஓனருக்கு இன்னைக்கு லீவு. மகன் இந்த ஆடு குட்டி ஓடும்னு நினைக்கிறேன். மடி இறக்கிருக்கு புதுசாக. அதான் கொஞ்சம் நேரம் நின்று இருந்தால் மடி இறக்கிருக்கு தெரியுதா? நீங்கள் போட்டாலும் போடும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு போட்டுச்சுன்னா அதை தூக்கிட்டு போகணும். காற்று கொஞ்சம் ஓவராக இருக்குது, மழை வரும்னு நினைக்கிறேன். கொடை வேற இல்லை கையில். அப்படியே முட்டி அதோட அங்கிட்டு திருப்ப வேண்டியதான். போ போ. சரி சரியான புள்ள தண்ணி சாக்கடை மாதிரி கிடக்கு. ஏ வாங்கிட்டு அங்கிட்டு போய் குடி, சாக்கடை கிடக்கு. போ.
ஒரு வழியாக தோப்புக்கு வந்தாச்சுங்க. சரி, வர்றதுக்குள்ளே செத்தோட ஆட்டி படைச்சிட்டு இந்த ஆடு கருமம். நானும் எவ்வளோ தண்ணிக்குள்ளே வருதுன்னு. நெட்டுக்கும் தண்ணி இங்கேருந்து பற்றிச்சு, வர்றதுக்குள்ளே சீவம் போயிடுச்சு. சரி, உள்ள ஃபுல்லாக மாந்தோப்பு. இன்றைக்கி அங்கிட்டு முந்திரி காட்டு நாடி போகல, அதோட ஆடு இங்கிட்டு வந்துட்டேன். இங்கிட்டு அப்படியே மடக்கி விடவும் இங்கிட்டு வந்துருச்சு ஆடு. இது பூரா ஓடை, ஆற்றுக்கு போ த அதாவது கடலுக்கு போகிற ஆறு. பாருங்க எப்படி இருக்குன்னு தோப்பு. பாருங்க, தோப்பில் மூணு நாய் கிடக்கு. ஒன்று வாய் வச்சாலும் சோலி முடிஞ்சு. ஐயோ ஐயோ, பூரா டாமி மாதிரிலாம் இருக்குது. அட அற போத நாயே. ஐயோ, மணி ரெண்டு மணி மேலே ஆயிடுச்சு. உள்ளே பற்றி விட்டாச்சு. போய் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். அப்புறம் வந்து அப்பா வந்து பார்த்துக்குறாங்க. அவ்வளோதான். மற்ற அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். நெறிஞ்சு முள்ளா கிடக்கு.